சிவாய நம்ம திருச்செல்வம் சிவ அன்பு காலை வணக்கம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்திஜெய் திருநீலகண்ட நமச்சிவாய. பெற்றோரை நேசிப்போம். இறைவனுக்கே கிடைக்காத பெரிய வரப்பிரசாதம் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாங்க. நமக்கு இறைவன் இதை தந்திருக்காருங்க. இறைவனே ஏங்கக்கூடிய விஷயம், இறைவனுக்கே கிடைக்காத விஷயம் அப்பா அம்மா நமக்கு இறைவன் தந்திருக்காருங்க. இவங்களை நம்ம மகிழ்ச்சியாக வச்சுருக்கணும் கூட அவசியம் இல்லைங்க. கஷ்டப்படாத, காயப்படாத, துன்புறுத்தாத, அவங்க மனசு நோகாத, நம்ம வசதிக்கு உள்ள என்னென்னலாம் அவங்களுக்கு பார்த்து பார்த்து செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்கிற பட்சத்தில் நம்மளும் நம்மளுடைய சந்ததிகளும் நல்லா இருக்கும்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. நமக்காக எவ்வளோ விஷயங்களை அவங்க தியாகங்கள் பண்ணியிருப்பாங்க, இழந்திருப்பாங்க, விட்டு கொடுத்துருப்பாங்க, தொலைச்சி இருப்பாங்கன்றதை நம்ம ஒரு வினாடி யோசித்து பார்த்தோன்னா நிச்சயமாக அவங்களுக்கு நம்ம தவறு செய்ய மாட்டோங்க. கடவுளுக்கு போய் நம்ம தொண்டு செய்கிறதுல பலன் கிடைக்கும். ஆனால் பெத்த தாய் தந்தையை மதிக்காத, கௌரவப்படுத்தாத, அசிங்கப்படுத்திட்டு அவங்கள துன்பத்தில் தள்ளிட்டு நம்ம போய் இறைவனுக்கு செய்கிற பட்சத்தில் எந்த இறை சக்தியுமே அதை விரும்பாதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கடவுள் உயிரோடு நம்ம முன்னாடி நடமாடி நம்ம கூட பேசக்கூடிய, நம்மளுடைய இன்ப துன்பத்தில் பங்கு எடுக்கக்கூடிய அப்பா அம்மா கடவுள், அவங்கள விட்டுட்டு நம்ம ஆலயம் கஷேத்திரங்கள் செல்றதுனால எந்த ஒரு நன்மையும் நமக்கு கிடைக்காதுன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கடவுளை விட்டுட்டு தேடி தேடி கடவுளை பார்க்கறதுனால எந்த ஒரு நன்மையும் கிடைக்காதுங்க. பெற்றோரை நேசிப்போம். அப்பா அம்மாவுக்கு மிஞ்சது இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே கிடையாதுன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. என்ன அழகானால் எல்லாம் அழகாக நமச்சிவாய, நற்றுணையாவது நமச்சிவாய. பெற்றோரை நேசிப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன், நலமுடன். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.